ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
மகாவிஷ்ணுவின் நான்காவது அவதாரமே நரசிம்ம அவதாரம். அவர் தனது பக்தனான பிரகலாதனை இரண்யகசுபின் கொடுமையில் இருந்து காப்பாற்றுவதற்காக அவதாரம் எடுத்தார். விஷ்ணுவின் 10 அவதாரங்களில் இதுவும் ஒன்று. நரசிம்மர் வலிமைக்கு பெயர் பெற்றவர். வைசாக மாதம் சுக்லபட்ச சதுர்தசி நரசிம்ம ஜெயந்தியாக கொண்டாடப்படுகிறது. நரசிம்ம ஜெயந்தி அன்று மகாவிஷ்ணு நரசிம்ம அவதாரம் எடுத்தார். அரக்கன் இரண்யகசுபை வதம் செய்ய பாதி சிங்கம் பாதி மனித உருவத்தில் அவர் தோன்றினார். இந்த ஆண்டு நரசிம்ம ஜெயந்தி மே 11 அன்று கொண்டாடப்படுகிறது. சதுர்தசி திதி மே 10 மாலை 5:29 மணிக்கு தொடங்கி மே 11 இரவு 8:01 மணிக்கு முடிவடைகிறது. நரசிம்ம ஜெயந்தி சந்தியா கால பூஜை நேரம் மாலை 4:21 மணி முதல் இரவு 7:03 மணி வரை உள்ளது. இந்த நாளில் விரதமிருந்து நரசிம்மரை வழிபட்டால் தடைகள் நீங்கும், பாதுகாப்பு கிடைக்கும் என்பது நம்பிக்கை. நரசிம்ம ஜெயந்தி விரதம் ஏகாதசி விரதம் போலவே கடைபிடிக்கப்படுகிறது. மாலையில் நரசிம்மரை வழிபட வேண்டும். வீட்டின் வடகிழக்கு மூலையை சுத்தம் செய்து தயார் செய்ய வேண்டும். ஒரு மர மேடையில் சிவப்பு, வெள்ளை அல்லது மஞ்சள் துணியை விரிக்கவும். அதில் நரசிம்மர் மற்றும் லக்ஷ்மி தேவியின் படங்கள் அல்லது சிலைகளை வைக்கவும். கிழக்கு திசையை நோக்கி அமர்ந்து பூஜைகளை செய்ய வேண்டும். பஞ்சாமிர்தம், பழங்கள், பூக்கள், உலர் பழங்கள், குங்குமப்பூ, குங்குமம், அரிசி, தேங்காய் மற்றும் மஞ்சள் துணி போன்றவற்றை நரசிம்மருக்கு படைக்க வேண்டும். நெய் விளக்கு ஏற்றி ஓம் நரசிம்ம வரப்பிரதாய நமக என்ற மந்திரத்தை உச்சரிக்கவும். மேலும் நீர்மோர், பானகம் அல்லது விசிறி போன்றவைகளை ஏழைகளுக்கு தானம் செய்வது நல்லது. நரசிம்ம ஜெயந்தி விரதத்தை முறையாக கடைபிடித்தால் வெற்றி கிடைக்கும். சட்ட சிக்கல்களில் வெற்றி பெறலாம். நரசிம்ம மந்திரத்தை உச்சரிப்பதால் எதிர்மறை சக்திகள், பில்லி சூன்யம், பேய் பயம், அகால மரணம் மற்றும் குணப்படுத்த முடியாத நோய்கள் நீங்கும். வீட்டில் அமைதி நிலவும், பாதுகாப்பு கிடைக்கும், மன வலிமை அதிகரிக்கும், தன்னம்பிக்கை கூடும். வீட்டில் உள்ள எதிர்மறை எண்ணங்கள் மற்றும் தீய சக்திகள் விலகும்.
தைரியம், பிரகாசம் மற்றும் வலிமை கிடைக்கும். பத்ம புராணத்தின்படி நரசிம்மரை வழிபடுவதால் அனைத்து துன்பங்களும் நீங்கும். மேலும் தெய்வீக ஆசீர்வாதம் கிடைக்கும். பொருள் மற்றும் ஆன்மீக ரீதியாக முன்னேற்றம் அடையலாம். அவருக்கு பிடித்தமான பொருட்களை படைத்து மந்திரங்கள் உச்சரிப்பதால் வாழ்க்கையில் நல்ல பலன்கள் கிடைக்கும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.